எழுத்தாளர் கூத்தங்குடி அழகு இராமானுஜன் அவர்கள் எழுதிய வலையப்பட்டியின் குருபக்தி எனும் தலைப்பிலான படைப்பினை வாசிக்கிறேன். தவில் வித்வான் ராசகோபால் பிள்ளை மன்னார்குடிக்காரர், கலைமாமணி விருது பெற்றவர், தவில் சக்கரவர்த்தி வளையப்பட்டியின் ஆசான், இசை உலக ஜாம்பவான் கொன்னக்கோல் பக்கிரியா பிள்ளையின் பேரர். அவரது மூத்த புதல்வர் பாலச்சந்திரன் அரசு பணிபுரிபவர். அவருக்கு திருமணம் வைத்திருந்தார். கோவில் ஒன்றில் எளிய முறையில் நடத்தினார். உள்ளூரின் பெரிய கோவில் அருகே உள்ள ராயர் தோட்டத்தில் வரவேற்பு வைத்திருந்தார். மன்னார்குடியில் எத்தனையோ செல்வந்தர்கள் இருந்தார்கள், இருக்கின்றார்கள், இருப்பார்கள். ஆனால் கலைமாமணி திருமண வரவேற்பு போல் நடந்ததில்லை. காரணம் ஆசானின் பெருந்தன்மையும் மாணாக்கரின் விசுவாசமும் தான். சிறுவயதில் வளையப்பட்டி சுப்பிரமணியம் மன்னார்குடியார் வீட்டில் தங்கி தவில் பயின்று இருக்கிறார். இசையில் வளமை பொங்கிய வித்வான் வீட்டில் வாழ்க்கை வறுமையில் தொடர்ந்திருக்கிறது. வித்வான் மனைவி விவேக மனம் படைத்தவர்கள். சூதறியாத மாது, சினமறியாத உள்ளம், சிறுமை கலவாத பண்பு அனைத்தும் கூடி அவரை அடக்கமுடைய அம்மையாராக ஆக்கி வைத்திருந்தது. வந்தவரை வணங்கத் தெரியும், எல்லை மீறாமல் சிரிக்கத் தெரியும், சினங்கள் அனைத்தையும் பொறுக்கத் தெரியும், ஒழுக்கம் குலையாமல் வாழத் தெரியும். அவர் வெற்றிகளுக்கு அம்மையார்தாம் மூல காரணம். சுப்பிரமணியனுக்கு சாப்பாட்டை குறைக்காதே, நாம் குறைத்து சாப்பிட்டுக் கொள்வோம், தாளம் பயில தெம்பு வேண்டும் என்பார் ராசகோபால் பிள்ளை. அவன் உங்களுக்கு மட்டும்தானா சீடன்? இந்த வீட்டின் வளர்ப்பு பிள்ளை, அவனுக்கு மிஞ்சிதான் நமக்கு என்பார் அம்மையார். ஒரு நாள் அரிசி வாங்க பணமில்லை, வாங்கி வந்தால்தான் சமையல். நண்பர் ஒருவரை தேடி சென்றிருக்கிறார். அவர் வெளியில் சென்றிருந்தார். வருவதற்கு தாமதமாகும் நிலை. சுப்பிரமணியன் பசி பொறுக்க மாட்டான் என்பதை நினைத்து வருத்தம் கொண்டு நின்றிருக்கிறார். அவர் நண்பராகிய பெரிய கோயில் தீட்சிதர் வந்திருக்கிறார். சாப்பிட வீட்டிற்கு அழைத்திருந்தார். மறுத்துவிட்டார். புளியோதரை பட்டை கேட்க உதடுகள் துடித்தன, உள்ளம் மறுத்தது. பெரும் தவிப்புக்கு ஆளாகியிருந்தார். தீட்சிதர் இரண்டு புளியோதரை பட்டைகளை எடுத்து வித்வானிடம் கொடுத்துவிட்டு விடைபெற்று சென்று விட்டார். மூர்க்க விநாயகர் கோயில் திரு நண்பர் வந்திருக்கிறார். அவரிடம் பட்டைகளை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பினார். நண்பர் வந்திருந்தார். பணம் கிடைத்தது. அரிசி வாங்கினார். வீட்டிற்கு போனார். விருந்தினர் ஒருவர் வந்திருந்தார். பெருமாள் பட்டைகள் இருவர் பசியை தீர்த்தன. இரண்டு மனங்கள் மகிழ்ந்தன. ஆம், பசி வயிற்றைத்தான் வாட்டும், மனசை வாட்டாது. வாடிய வயிற்றில் சீடன் இல்லை. மகிழ்ந்த மனசில் தவிலோடு அமர்ந்திருந்தான். கணவர் கடைத்தெருவில் சாப்பிட்டதாக நடித்தார். அம்மையார் பழையமுது சாப்பிட்டதாக நடித்தார். இருவர் வயிறுகளிலும் பட்டினி குதியம் போட்டது.
கிருஷ்ணன் இல்லாத குசேலர் கலைமாமணி ராசகோபால் பிள்ளை. பயிரென காத்த சுப்பிரமணியனின் உயிரென தனது தாளக்கலையை பொதித்தார். பெருவன பெற்றான், பெருக்கும் நுணுக்கம் கற்றான். ராசகோபால சுவாமி கோவிலில் அரங்கேற்றம் நடந்தது. கண்ணீரோடு பிரிந்து சென்றான். தவிலை முழங்கினான். தாளங்கள் புதுமைகள் பயின்றன. அழைப்புகள் தொடர்ந்தன. விருதுகள் பெருகின. இசையுலகம் அவன் பெயரை சிகரத்தில் பொறித்தது. உச்சிக்கு போனான், அடிவாரத்தை மறக்கவில்லை. குளிர்ந்த அருவியாய் இறங்கி வருவார். குருவின் திருவடி வணங்கி மகிழ்வார். அன்னையின் துயரம் களைய கருதுவார். தான் செல்ல இயலாத மேடைகளில் குருநாதரை அமர்த்த செய்வார். இளைத்த குடும்பம் தலைத்து உயர்ந்தது. குன்னக்குடி வைத்தியநாதன் வயலினுக்கு தவிலை பக்கவாத்தியமாக்கி ரசிகர்களை திகைக்க வைத்தார். இசைவாணர்களை கலங்க வைத்தார். இன்று அவர்தான் தவில் சக்கரவர்த்தி. இணையில்லாத வாசிப்பு. தவிலில் தீரப்போவதில்லை அவர் நேசிப்பு. வித்வானும் அவரது மனைவியும் வளையப்பட்டியார் வீட்டிற்கு திருமண அழைப்போடு சென்றிருக்கின்றனர். ஆனந்த கண்ணீரோடு அழைப்பிதழ் பெற்றுக்கொண்டார். தம்பி திருமணத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் வளையப்பட்டியார். என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்கள் வந்து நின்றாலே எனக்கு பல கோடி ரூபாய். மன்னார்குடியாரின் துணைவியார். திருமண வரவேற்பில் இசைமாறி பொழிந்தது. திருவிழா ஜெய்சங்கர் நாதஸ்வரம் சூலமங்கலம் சகோதரிகள் வாய்ப்பாட்டு வலையபட்டி தவில் மற்றவர்கள் பக்கவாத்தியங்கள். விடிய விடிய கச்சேரி நடந்தது. ராசகோபால பிள்ளை பெரு மகிழ்வில் நிலைத்திருந்தார். வளையப்பட்டியார் கச்சேரிக்கு முற்றுப்புள்ளி வைத்து பேசினார். எல்லா இடங்களிலும் மற்றவர் மகிழத்தான் வாசிப்பேன். இன்று ஒரு நாள் எனது மனதை மகிழச் செய்ய வாசித்தேன். குருநாதர் தாளம் கொடுத்ததால் தான் குவலயம் மரியாதை கொடுக்கிறது, புகழும் செல்வமும் கொடுக்கிறது. தவிலை வாசிக்கும் பத்து விரல்களும் எனக்கு சொந்தம். தாளங்கள் குருநாதருக்கு சொந்தம். வெற்றிகள் என் பெற்றோருக்கு சொந்தம். விருதுகள் தமிழ் மண்ணுக்கு சொந்தம். நெகிழ்ந்து நெகிழ்ந்து பேசினார். மேடையின் நடுவே குருநாதரை அமர வைத்தார். ஒரு கூடை ரோசா பூக்களை பக்தியோடு சொரிந்தார். பாதம் தொட்டு வணங்கினார். மேடையில் பூக்கள் மறுநாள் வாடின. பல ஆண்டுகள் ஆகியும் பார்த்த என் நினைவில் அந்த பூக்கள் கொஞ்சமும் வாடவே இல்லை.